நாங்கள் உச்ச நீதிமன்றத்தை தடுத்திருக்கிறோம். இப்ப நான் மறுபடி போய் பேச என்ன ஆகும்னு கேட்டால், எல்லா வழக்கு எல்லாத்துக்கும் வழக்கு முறையும் நமக்கு உரிமையானது எந்த வழக்கிற்கு போனாலும் ஒரு டிஃபென்ஸ் எடுக்கும் கர்நாடகா, நாங்க பேசி தீர்த்துக்கிறோம், உடனே சுப்ரீம் கோர்ட்ல ஓகே போயிட்டு இருக்கோம். ஆக அது எல்லாத்தையும் இழுக்குமே தவிர முடியாது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன். இப்போ ரெண்மனை ஆற்றுல மார்கண்டேய வராதி ஒன்று கட்டுறாங்க. அதுக்கு நாம நடுவர் மன்றம் கேட்டோம். ஆனால் இதுவரையில நாங்க பேசுறோம் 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 கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் பேசி நடக்கல. ஆகையினால் பேச்சுவார்த்தையில் மூலம் தீர்த்து கொள்ளலாம் என்று சொல்வது தற்கொலைக்கு சமம்.
கனிம வளங்களுக்கு மாநில அரசுகளே வரி விதிக்கலாம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க? மத்திய அரசுக்கு அதிகாரம் இல்லை என்ற மாதிரி.
வரவேற்கத்தக்கதுதான். இது குறித்து முதலமைச்சர் அவர்கள் விரைவில் ஒரு கூடி முடிவெடுப்பார்.
அருந்ததியர்கள் உள்ஒதுக்கீடு நீங்களும் கலைஞரும் சேர்ந்து தான் கொடுத்தீங்க, அது செல்லும் அப்படின்னு சொல்லி நேற்று தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
நாங்க செல்லுன்ற எது எது செல்லுமோ அதை தான் நாங்கள் தீர்மானம் கொண்டாட நடவடிக்கை பண்ணுறோம்.
இப்போ மேட் மேட்டூர் அணையில
ஆ ஆ அதுக்கு என்ன பண்றது?
மேட்டூர் அணையிலேருந்து இப்போ தண்ணி நிறைய போயிட்டு இருக்கு. ஆனா கடைமடைக்கு போகக்கூடிய கால்வாய்கள் சரி, நீர்வளத்துறை சரி பண்ணலை அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு இருக்கு விவசாயிகள் கிட்ட. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
எல்லா இடங்களிலும் வழக்கத்துக்கு மாறாக கோடை காலத்திலேயே நாங்கள் மழை வந்தால் நின்றுவிடும் என்று எல்லா இடங்களிலும் சீராக பண்ணி ஒவ்வொரு ஏரியாவையும் போய் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் பார்த்து சரியாக செய்திருக்கிறார். பத்து சர்டிஃபிகேட்டை எங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஆக சும்மா இங்கே எங்கள் ஊருக்கு வர்ற ஊருக்கு வரல, அவங்க ஊருக்கு வர யாரும் ஒரு சின்ன ஊராக இருக்கும், அதுக்கு வராமல் இருக்கும்.
சார், வயநாடு விவகாரத்துல அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு, முன்கூட்டியே நாங்க வந்து கேரளா அரசுக்கு சொல்லியிருந்தோம் இது போல பாதிப்பு வருதுன்னு. ஆனா பினராயி பினராயி விஜயன் வந்து அதை வந்து கண்டுகொள்ளலன்னு மத்திய அரசு இப்ப அவங்க மேல குற்றம் சாட்டுறாங்க. இதே மாதிரி வெள்ளப்பெருக்கு வரும்போது தமிழகத்தையும் அவங்க வஞ்சித்தாங்க.
இல்லை, அவர் பிறகு உள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் வந்து நாங்கள் சொல்லிட்டோம். என்ன சொன்னாங்கன்னு சொல்ல அவர், நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம். அவங்க என்ன சொன்னாங்கன்றத பினராயி விஜயன் படிக்கிறார். சும்மா மீகராலாம் இருக்கும், அதாவது வந்தா கூட அவ்வளவு மீகர மோசமாலாம் ஏற்பட்டுருக்காங்க. இது மாதிரி பிரளயம் ஏற்படும். அதனால பொதுவா சொல்லிட்டு சொன்னாங்களே தவிர எந்த அளவுக்கு சொன்னோம் என்றதை அவர் சொல்ற படிச்சு காட்டியிருக்கார். ஆக விஜயன் சொல்றதுதான், பினராயி விஜயன் அவர்கள் சொல்றதுதான் உண்மை.
தமிழகத்தை தொடர்ந்து புதுச்சேரியில தமிழ் புதல்வன் திட்டத்தை அப்படியே அமல்படுத்தியிருக்காங்க இன்னைக்கு. அதாவது அரசு பள்ளியில படிக்கிற ஆறாவது வகுப்பு மாணவர்ல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் ஆயிரம் ரூபாய் திட்டம், அதை எப்படி பாக்குறீங்க சார்? பக்கத்து மாநிலத்தில் அந்த திட்டத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க.
வந்து வர பாராட்டுறோம். இது அவ்வளோதான்.
Okay sir.
அதே போல செல்வ பெருந்தகை சர்ச்சை.
ஆறாம் தேதி வந்துடுறேன் சார்.
அப்ப ஏன்னா அவர் ஒரு எலிவேஷன் ஆகிட்டார் போல.
சரி,
இவரும் இவரும் போட்டாங்க என் ஊர்லாம்.
இல்லை செவ்வாய்க்கிழமை வந்துடுறேன்.
அதனால இவருக்கு முன்னே இருந்தவங்க உயிரை வாங்கி.